ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பாரதி வந்து மாதம் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி முடிச்சிடுறாங்க. உடனே வந்து இருக்கிற எல்லா போர்டு மெம்பரும் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஆதி, நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க பாரதியை செலக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான். இவங்க அந்த போஸ்டிங்க்கு வந்து தெளிவான ஆள். ஏன்னா கொஞ்சம் கூட வந்து பயப்படாமல் ஃபியர்லெஸ்ஸாக வந்து எல்லாத்துக்கும் வந்து டான் டான் வந்து ஆன்சர் வந்து பண்ணுறாங்க. இவங்கள மாதிரி ஒரு ஆள் அந்த போஸ்டிங்கில் இருந்தாங்கன்னா ஏற்கனவே ப்ரீவியஸ் கம்பெனியில் ஏதோ ஒரு பிரச்சனைன்றதப்ப போல்ட்டாக வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு போல்ட்னஸ் வந்து ரொம்ப தேவை. அதனால தைரியமாக இருக்கிற இவங்க அந்த இடத்துக்கு வந்தால் ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு யாரும் எதுவும் அப்ஜெக்ஷன் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஸ்வேதா வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ இவங்களை சுத்தமாக அந்த இடத்துக்கு வந்து தகுதி வாய்ந்தவங்கன்னு நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன் சொல்கிறீங்கன்னு கிளாரிஃபையாக வந்து சொல்லுங்கள். இவங்க சூப்பராக தானே பதில் சொல்கிறாங்க. பதிலாம் ஓகே. இவங்க ஸ்டார்டிங்கில் வந்து ஏஞ்சி பாதியிலே போனாங்க. இதே மாதிரி பிரச்சனை வந்தப்போ ஏஞ்சி பாதியிலே போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அதை வச்சு தான் சொல்கிறேன். அப்படிங்களா, உங்களோட முடிவில் தெளிவாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஆமாம், நான் தெளிவாக தான் இருக்கேன். அவ்வளோ சீக்கிரம்லாம் இவ்வளோலாம் என் கம்பெனிக்குள்ளெல்லாம் வரவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ஸ்வேதா அந்த இடத்துல. சார், ஸ்வேதாவோட முடிவை சொல்லிட்டாங்க. உங்களோட முடிவு என்ன? ஆதி சார் தான் அப்பயே வந்து ஓகேன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்கு அவரை தேவையில்லாமல் வந்து சீண்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்வேதாவோட பதிலை கேட்டு யாருக்கெல்லாம் மனசு மாறுறீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் பேசும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஓகே தான். அப்போ நான் மெஜாரிட்டியை பார்க்கும்போது ஸ்வேதா சொல்கிற பேச்செல்லாம் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. இவங்கள வந்து செலக்ட் பண்ணுறோம், இவங்கள மாதிரி ஒரு பர்ஃபெக்டான கேண்டிடேட் நம்ம கம்பெனி வந்து மிஸ் பண்ணிச்சுன்னா நிச்சயம் அது நமக்கு தான் லாஸ். இது வந்து தெள்ள தெளிவாக புரியுதுன்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இவங்களுக்கு பாரதி பேரில் அப்படின்னு மாதம் வந்து முடிவு பண்ணிடுறாங்க அங்கே இருக்கிற அதிகாரிங்களாம். ஒன்றை வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்வேதா என்ன இவ மாமா பேரை வந்து அப்படியே பயன்படுத்திக்கிட்டு ஈஸியாக வந்து வந்துடுறாளே, இந்த போஸ்டிங்க்கு வந்து வந்துட்டா, இனிமேட்டு என்ன படிப்படியாக வந்து எம்டி ஆகிட்டானா நம்மளே வந்து வீட்டில் அடித்து துரத்துற மாதிரி இங்கேயும் கம்பெனியில் துரத்திடுவானுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வீட்டுக்கு வந்துடுறாங்க ஸ்வேதாலேருந்து எல்லாரும். பாரதியும் வீட்டில் வந்து கேஷுவலாக வந்து ஆதிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ இப்படி இருக்க, ஒன்றுனா எம்டி சீட்டில் உட்கார்ந்து பார்த்து அழகு பார்க்கணும்னு நினச்சா நீ என்ன நார்மலாக கீழேருந்து வரணும்னு சொல்லிகிட்டு இருக்க, நீ இது மாதிரி பொறுமையாக வந்தால் என்றைக்கு நீ எம்டி சீட்டுக்கு வந்து வருவ? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏன்னா கேட்பேன், இன்னொன்று கேட்காமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக கேட்பேன், எனக்கு தகுதி வந்துச்சுன்னா அன்றைக்கி நான் பார்த்துக்கிறேன் ஆதி, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி அப்பான்னு பார்த்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து அறிவுக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. நம்ம ஸ்வேதா, என்ன மாப்பிள்ள இன்டர்வியூவில் பேரில் கண் துடைப்பு வச்சுட்டு நீங்கள் பாரதி வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க, பாரதிக்கு எப்படி இருந்தாலும் நம்ம கம்பெனிக்கு தான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோன்னு தெரியாமையாக இருக்க போதே நீங்கள் சொல்லி வச்ச மாதிரி வந்து பேசியிருக்கீங்களே, உண்மையிலேயே மாமா நான் சொல்லி வச்ச மாதிரி இருந்திருந்தா நிச்சயம் வந்து அவளை எம்டியாக தான் ஆக்கியிருப்பேன். இது மாதிரி கீழ் போஸ்டிங்லேருந்து கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை. இன்னொன்று, அவள் யார்கிட்டையும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான், மறைச்செல்லாம் வைக்க மாட்டான். உங்களை மாதிரி நினச்சிங்களா? நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கௌரவம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் அதுக்கு நீங்கள் இத்தனை நாளாக எங்களோட இருக்கிற தெய்வம்லாம் நீங்கள் மறந்துட்டு பேசக்கூடாது. மறக்கலை மாமா, யார் மறந்தா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ சமீப காலத்தில் வந்து ஸ்வேதா வந்து இந்த வீட்டு மறுபல ஆக்கலன்னு சொல்லிட்டு எல்லோரும் தலைகீழ வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதை மட்டும் குணத்தை மாற்றிக்கங்க அப்படின்னு அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க நம்ம ஆதி. சரி மாப்பிள்ள, நீங்கள் ஒரு முடிவில் தான் இருக்கீங்க, உங்கள் முடிவு தப்புன்னு கூடிய சீக்கிரம் வந்து புரிய வைக்கிறேன். ஏன் முடிவு தப்புன்னு நினைக்கிறீங்களா? சரி சரி அதையும் தான் பார்ப்போம்னு சொல்லி சின்னதாக வந்து வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அறிவும் நம்ம ஸ்வேதாவும். என்னம்மா நம்ம சொல்கிறது எதுவுமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஆமாம், அவள் வேப்பில் அடித்த மாதிரி ஆதி சொல் பேச்சை மட்டும்தான் வந்து பாரதி கேட்குறா, பாரதி சொல் பேச்சை மட்டும்தான் ஆதி கேட்குறா. நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த நேரம்னு பார்த்து நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க, என்னங்க இவங்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்களே, ஸ்வேதாக்கு மேலே நீங்கள் அதிகாரத்தோடு இருந்தால் தான் நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க. இப்போல்லாம் இவங்கெல்லாம் வாய் திறந்து பேசுவாங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? கம்பெனிலையும் குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கு பேசாமல் வீட்லேயே இருந்துடலாமே. வீட்லேயும் என்ன பிரச்சனை பண்ணாமையே இருப்பாங்க. இவங்களோட குணத்துக்கு எங்கே இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவாங்க. இங்கே இருந்தால் உப்பு சரியில்லை, அதை பண்ணித்தா இதை பண்ணித்தாம்பாங்க. அங்கன்னா கணக்கு வழக்கு சரியில்லை, அது பண்ணு இது பண்ணும்பாங்க. அது மாதிரி இருந்தால் கூட நம்ம கம்பெனியில் கூடிய சீக்கிரம் நான் எம்டி பதவி ஏற்றுக்கும் போது எனக்கு உதவியாக இருக்கும்ல. இது மாதிரி பெருச்சாளிங்களே வந்து சமாளிக்கும் போது நான் சூப்பராக தானே ஒர்க் பண்ணுவேன், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆதிக்கிட்ட பாரதி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து டாக்டர் வந்து வந்திருக்காங்க ரொம்ப நாளாக. ஆதிக்கிட்ட கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க, அன்றைக்கி ஃபோன் நம்பரு இதெல்லாம் கொடுத்தனே, டிரைவரோட நம்பர்லாம் அங்கே ரீச் பண்ணிங்களா? ரீச் பண்ணோம், அந்த வீட்டோட லொக்கேஷனையும் கண்டுபிடிச்சிட்டோம். என் ஃப்ரெண்டு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரீச் பண்ணிட்டான். ரீச் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அந்த பொண்ணுக்கு சமீபத்தில் கல்யாணம் எதுவும் வச்சுருக்காங்களாம், அதனால் ஊருக்கு போயிட்டாங்கன்னு ஏதோ இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. இல்லாட்டி நான் கண்டுபிடிச்சிருப்பேன். அப்படியா, சரி சரிங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஆதி, உங்களோட மனைவியை என் கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறீங்க, காட்டுங்களேன். ஏற்கனவே ஒரு வாட்டி கல்யாணம் நடக்கிறப்போ வந்தேன், அன்றைக்கி கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிட்டீங்க. சரி என்ன ஏதுன்னு உங்கள் மனைவியை பார்த்துட்டு போகலாம், ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகலாம் தான் நான் இங்கே வந்தேன். பெஸ்ட் ஆஃப் மேரேஜ் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி என் மனைவியை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பாரதி வந்து மாதம் வந்து வராங்க அந்த இடத்துல. நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சியாயிடுறாங்க அந்த இடத்துல. அவர் என்ன சொல்கிறதுனே தெரில. இல்லைம்மா நான் இனிமேட்டு தான் உன்னை பார்க்குற மாதிரியே இருக்குது, நீ முன்னாடியே பார்த்த மாதிரி இருக்க. அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ஞாபக சக்தி ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வரான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அறிவு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியவே இல்லை. உன்னை நம்பி நான் மிகப்பெரிய வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், இப்போ எனக்கே வேலைக்கு ஆப்பு வச்சுருவோம் போல இருக்கே. எந்த பொண்ணு ஆதி வாழ்க்கையிலேயே வந்து சந்திக்கூடாதுன்னு பார்த்தா அந்த பொண்ணையே அவர் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இருக்காப்புல. இனிமேட்டு என்னையா நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க நம்ம அறிவை. நான் மட்டும் என்ன பண்ணுறது, நிச்சயதார்த்தம் ஆனதுக்கப்புறம் தான் இதுதான் கல்யாண பொண்ணுன்னு எனக்கே தெரிய வந்துச்சு.
கொஞ்சம் உஷாராக இருங்க, இல்லாட்டி நம்ம எல்லோரும் வந்து மாட்டிப்போம், அவ்வளோதான் சொல்ல முடியும். இது எங்கே போகுதுன்னே தெரிலன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கேஷுவலாக கடந்து போகிறாரு. ஒரு பக்கம் வந்து அறிவு வந்து அப்செட்டாக யோசிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியாமலாம் இல்லை, என்ன பண்ண போகிறோம், மாட்டிக்காமல் இருக்கிற வரைக்கும் தான் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அறிவு. பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த பொண்ணை நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சி தரேன், ஏன்னா நீங்கள் இப்போ இருக்கீங்கன்னா அவங்க தானே காரணம், கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறேன்.